அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற land 86 சென்ட் இருக்கிற தென்னந்தோப்பு தான் பார்க்குறீங்க. பஞ்சாயத்து மண் தடத்து மேலே அமைஞ்சிருக்குதுங்க. 30 அடி வழியில் அமைஞ்சிருக்கிற land தான். இந்த லேண்டுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஊரடி பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. ஊருக்குள்ளிருந்து ஜஸ்ட்டு ஒரு 200 மீட்டர் வந்தோம் அப்படின்னா நம்ம லேண்டுக்கு ரீச் ஆகிடலாம். pollachi யிலேருந்து பஸ் வசதி வந்து இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. pollachi சமத்தூர், சமத்தூர்லேருந்து தொண்டாமுத்தூர் அந்த ஏரியாவில் தான் இந்த land வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி, வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா. நீங்கள் தென்னை மரமெல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லாமே வந்து 10 வயசு இருக்கிற தென்னை மரங்க தான். நல்ல ஈல்டில் இருக்குது. ஒரு சில மரம் மட்டும் கொஞ்சம் காப்பு திறன் கம்மியாக இருக்குங்க, பராமரிப்பு இல்லாமல் இருக்குதுங்க. அதனால வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நீங்கள் பக்கத்தில் லேண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் வந்து நம்ம லேண்டோடைய ஒட்டி இருக்கிற தென்னந்தோப்பு தான். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஈல்டல் இருக்குதுங்க. அதெல்லாம் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்குங்காட்டி நல்ல ஈல்டல் இருக்குதுங்க. இந்த தோப்பு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக தான் இருக்குது. நம்ம டெவலப் பண்ணும்போது இன்னுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம லேண்டை சுற்றியுமே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஃபுல்லுமே வந்து தென்னந்தோப்புகளாக தான் இருக்குது. இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு போர் இருக்குதுங்க. 3A1 service இருக்குது. இபி சர்வீஸ் வந்து 3A1 இருக்குது. பிஏபி வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த வெயில்லையுமே வந்து பார்த்திங்கன்னா தெரியும், இப்போல்லாம் வந்து நல்ல வெயில் காலம்தான். இப்போவே வந்து எவ்வளோ க்ரீனாக இருக்குதுன்னு பார்த்தீங்கனாலே தெரியும். வாய்க்கா தண்ணி, பிஏபி தண்ணி பாஞ்சிட்ருக்குதுங்க. உங்களுக்கு இந்த லேண்டுக்கு ரேட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 86 சென்ட்டு டோட்டலாக 55 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அதுலேருந்து நம்ம கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கலாம். ரொம்ப சூப்பரான land, ஒரே சரிசமமாக இருக்கிற பூமி, மட்டமாக இருக்குது. நல்ல ஒரு செம்மண் பூமி. சின்ன பட்ஜெட்டில் நிறையா பேர் கேட்டிருக்கீங்க, அவங்களுக்கு இந்த land வந்து கண்டிப்பாக வந்து சூட் ஆகும். இந்த land இல்லாமல் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த ஏரியாவிலேயே எம்டி land தென்னந்தோப்புக வந்து நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே வரும். போர் வந்து பார்த்துட்டிங்கனாலும் தெரியும், இபி வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. Thank you.